வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். என்னங்க சண்டே டிஃபன் ஆச்சா? நம்ம வீட்டில் ஆயிடுச்சுங்க. திடீர்னு அதாவது இன்றைக்கி எப்படியும் ஒரு 10 மணி இருக்கும். ஆமாம், சண்டேனால அப்படியே கொஞ்சம் லேசியாக இருப்போம்ல, அதான். சரி, ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம் பேசுவோமா? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நம்ம லைஃபுக்கு செட் ஆகுது பாருங்கள். அதாவது உணவே தத்துவம் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுக்குறாங்க. அதுதான் நம்ம எப்பவுமே இட்லி மாதிரி பளிச்சுன்னு சிரிச்சின்னே இருக்கணும். நம்ம எப்பவுமே இட்லி மாதிரி, அதாவது நல்ல அரிசி போட்டு இட்லி, அதுக்கு நீங்கள் அது இது கண்ட கெட்டு போன அரிசி அது இதுன்னு போட்டோன்னா இட்லி வந்து கல் மாதிரி ஆகிடும், மற்றவங்க அடிக்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இட்லி கிடையாது. எங்கள் வீட்டு ஸ்டைலில் மல்லிப்பூ இட்லி, ஓகேவா? அந்த மாதிரி இட்லி போட்டோன்னா நீங்கள் சிரிச்சின்னு வாசனை, மல்லிப்பூனா வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் சிரிச்சின்னே இருக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி எவ்வளோ தான் நீங்கள் புரட்டி போட்டாலும் தோசை மாதிரி அமைதியாக இருக்கணுங்க. அமைதியாகவும் கொஞ்சம் மிடுக்க மொறு மொறுன்னு இருக்கணும், பொறுமையாக அப்படி. அப்புறம் இன்னொன்று, பூரி மாதிரி உள்ளே ஒன்று வச்சுன்னு வெளியே ஒன்று வைக்காமல் அப்படியே புஷ்ஷுன்னு உள்ளே எதுவுமே இல்லை, நான் வந்து ப்ளைனு அப்படின்னு காமிக்கணும். பூரி மாதிரி மெத்துன்னு இருக்கணும். அதே மாதிரி ஓட்டை விழுந்தாலும் வடை மாதிரி இருக்கணுங்க. ஓட்டைன்னா அது மனுஷனுக்கு ஓட்டை இல்லைன்னா, இப்போ வந்து ட்ரெஸ்ஸு சரியில்லை, நம்ம கையில் பைசா இல்லை, அந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்மளை வந்து மற்றவங்க மதிக்கணும். ஓட்டை விழுந்தாலும், அதாவது இவன் வரானா அப்படின்னு ஓடக்கூடாது, கொஞ்சம் பேசணும். ஓட்டை இருந்தாலும் வடை மாதிரி நம்மளை ரசிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி உப்புமா மாதிரி நம்ம எல்லார்ட்டையும் அவசரத்துக்கு உதவணுங்க. டிஃபன்லேயே ரொம்ப எமர்ஜென்சி கை கொடுக்குற ஒரே டிஃபன் வந்து உப்புமா தாங்க. ஒரு கல்யாண வீட்டில் போங்க, ஒரு திடீர்னு ஒரு 10 மணிக்கு ஒரு 10:30 மணிக்கு நைட்டு போகிறீங்க, ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு போகிறீங்க, யார் வீட்டுக்கோ, அந்த நேரத்தில் எதுவுமே டிஃபன் இல்லைன்னா 5 நிமிஷம் மிஞ்சி போனால் 8 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஒரே டிஃபன் உப்புமா மட்டும்தான். பேசினும் போது பண்ணிடலாம், வரவங்களுக்கு பசிக்கு கொடுக்குறது அந்த உப்புமா மட்டும்தான். அதனால் அவசரத்துக்கு உப்புமா மாதிரி தான், ரவை மாதிரி உதவணுங்க, ரவை உப்புமா மாதிரி. பொங்கல் மாதிரி சில இடத்துல நம்ம குழ குழா பேசணும். அதாவது பொங்கல் குழஞ்சிருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க, கொஞ்சம் குழ குழா பேசணும். அதே மாதிரி கொஞ்சம் எப்படி அதுன்னு சொல்ல தெரியலையே, குழ குழா வழவழன்னு பேசணும் அப்படின்றாங்க. ஏன்னா பொங்கல் வந்து நம்மளுக்கு ட்ரக்குன்னு நான் சொல்லுவேன். பொங்கல் சாப்பிட்டாலே நம்மளுக்கு தூக்கம் வரும். ஆமாம், அப்போ வந்து போதை மாதிரி பேசணுமா? அப்படி கிடையாது, தூக்கம் வரும், அது மாதிரி பேசணுன்றாங்க. அதே மாதிரி எவ்வளோ தான் நீங்கள் அடித்து போட்டு துவைச்சாலும் பரோட்டா மாதிரியே தாக்கு பிடிக்கணுங்க. அதுக்குன்னு அடிக்கணும்னு ஆசை கிடையாது. பரோட்டா மாதிரி கொஞ்சம் ஸ்டிப்பாக, எவ்வளோ நம்ம ஹார்ட் ஒர்க்குனாலும் பரோட்டா மாதிரி தாக்கு பிடிச்சி சாப்பிட்லனா கூட பரவாயில்ல, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து வேலை முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பரோட்டா மாதிரி தாக்கு பிடின்றோம். அதே மாதிரி பிரியாணி மாதிரி எல்லோருக்கும் பிடிச்சனா நம்ம வாழ்ந்தால் திருப்தியாக இருக்குங்க. பிரியாணி வந்து வேணான்னு சொல்கிறவங்க 100ல் 1% தான் இருப்பாங்க. எனக்கு பிடிக்கும், ஆனால் பிடிக்காது, அப்படி தான் நான். 1% தான் இருப்பாங்க. மீதி பேர்லாம் பிரியாணியை வச்சுட்டு இங்கே சாம்பார் ரைஸ் வைங்களேன், நேராக பிரியாணிக்கு தான் போவாங்க. அதுதான் விஷயம். அதேமாதிரி ஜிலேபி மாதிரி சுற்றி சுற்றி பேசக்கூடாதுங்க. ஜிலேபி மாதிரி இந்த சுற்றி சுற்றி பேசுறதுலாம் தப்பு. ஸ்ட்ரைட்டாக பேசணும். ஸ்ட்ரைட்டானா அப்படின்னா இந்த காராசர் வந்தீங்களா, ஓகே, அது ஸ்ட்ரைட்டாக தான், அது மாதிரி பேசிடலாம். நூடுல்ஸ் மாதிரி சிக்கலாக பேசக்கூடாது, சிக்கலாக பேசக்கூடாது. பீஸா மாதிரி இழுப்பறியாக பேசக்கூடாது. பீஸா வந்து சீக்கிரமாக நீங்கள் சாப்பிட முடியாது, பார்த்துக்கிங்களா? எத்தமாக சாப்பிட்ட மாதிரி இருக்க முடியாது. அது புட்டு இழுத்தங்கன்னு அப்படியே இழுப்பறியாக தான் இருக்கும். அதை மாதிரி சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஆப்பம் மாதிரி தொப்பை போடக்கூடாதுங்க. மனுஷனுக்கு நிறைய சாப்பிட்டு ஆப்பம் மாதிரி வயிறு இருக்கக்கூடாதுன்னுவாங்க. புட்டு மாதிரி உள்ளதெல்லாம் கொட்டக்கூடாதுங்க. நம்ம புட்டு இருக்கு இல்லையா, குழா புட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, புட்டு நன்று இருமல் கூட வந்து புட்டு மாதிரி. வணக்கம். அதான் கொஞ்சம் இந்த மோட்ரு ப்ராப்ளங்க வீட்டில், அதான் சரின்ட்டு தண்ணி போட்டு அந்த மோட்ரு தண்ணி மோட்ரு ஒர்க் பண்ணலான்னு பார்க்கறதுக்கு போயிருந்தேன். வேறு ஒன்றும் இல்லை, sorry for the motor disturbance. Okay. அப்புறம் நம்ம வந்து கேசரி மாதிரி இனிமையாக இருக்கணும் அப்படின்றாங்க. அது எல்லா இடத்துலையும் நம்ம கேசரி மாதிரி இனிமையாக இருக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம இதிலே பாதி பேர் சுகருன்றான். நீங்கள் கேசரி இனிமையாக வைங்களேன், சாப்பிடும்போது இலையில வேணான்னு கையை காமிப்பான். அப்போ அந்த இனிமை கெட்டு போயிடும். ஆனால் ரொம்ப இனிமையாக வேணாம், நார்மலாக இருந்தாலே போதும், உப்புமா மாதிரி. ஓகேவா? பாயாசம் மாதிரி விசேஷமாக இருக்கணுமா, அதுவும் அப்படி தான். பாயாசம் கூட விஐபி கோட்டாவில் சேர்க்க வேண்டியது தான். பெரும்பாலும் இப்போ மிக்ஸு கூட வந்துடுச்சு, பாயாசம் மிக்ஸுன்றாங்க. அது கூட விரும்பி சாப்பிட முடியாது. ஆனால் இந்த கல்யாணம் அது இது ஏன்னா விசேஷத்தில் வச்சா மட்டும் ஒரு சின்ன கப்பாக பார்த்து நீங்கள் அடிச்சிடுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா இதுக்குன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா சின்ன கப்பு கிடைக்காது, பாயாசம் நிறைய கிடைக்கும். இதுனா கொஞ்சம் அளவாக இருக்கும், சாப்பிட்றது தப்பே கிடையாதுங்க. சுகர்னால் கூட கொஞ்சம் எடுத்துக்கோங்க, டேஸ்ட்டை விடக்கூடாதுல்ல. அதுக்காக தான் பாயாசம் மாதிரி விசேஷமாக எப்போ ஒரு வாட்டி இருக்கலாம், தப்பு கிடையாது. டெய்லியே பாயாசம் சாப்பிடக்கூடாதுங்க, அது நாட்டு விசேஷம். ஓகே. அதே மாதிரி அப்பளம் மாதிரி ஆறுதலாக இருக்கணுன்றான். இப்போ வந்து காய்கறி எதுவும் இல்லைன்னு வைங்களேன், சைடிஷ் இல்லைன்னா ஒரு அப்பளம் இருந்துச்சுன்னா போதும், அதுவே போதும் அப்படின்னாங்க. மெயினாக லெமன் ரைஸ் அண்டு புளியோதரை இதுக்கெல்லாம் நீங்கள் லெமன் இது அப்பளம் மட்டும் வைங்களேன், அதுக்கு சரியாக இருக்கும். அப்பளம் மாதிரி ஒரு ஆறுதலாக எதுக்கு வேணாலும் ஒரு அப்பளம் வச்சுக்கலாம் அப்படின்னு. அப்பளம் இருந்தால் போதும், ரசம் அப்பளம் இருந்தால் போதுங்க. நிறைய பேர் உடம்பு சரியில்லைன்னா அவங்க எடுத்துக்கக்கூடிய இதுவே இதுதான். ஒரு அப்பளமும் கொஞ்சம் ரசம் இருந்தால் போதும் அப்படின்னு. ரசத்துக்கு தாங்க அப்பளம் சரியாக இருக்கும். ஓகேவா? அது மாதிரி அப்பளமாக இருந்ததுன்னா அது ஒரு மன ஆறுதலாக இருக்கும். அவியல் போல் ஒற்றுமையாக இருக்கணுங்க. அவியல்னா என்ன? எல்லா காய்கறியும் வந்து பாருங்கள், எந்த காய்கறி கட் பண்ணி போட்டாலும் பீன்ஸு கூட கேரட் ஒட்டி பாரு, கேரட்டு கூட பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு ஒட்டிக்கும். அது மாதிரி எல்லா காய்கறியும் மாதிரி அவியெல்லாம் ஒன்றா ஒற்றுமையாக இருந்தால் தான் அது லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சோறு மாதிரி மனம் நிறைஞ்சிருக்குங்க. ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் மெயின் காரணம் தானே மனசு தான். மனசு வந்து சோறு மாதிரி சாப்பாடு, அதான் சாதம் மாதிரி மனம் நிறைஞ்சு வெள்ளை மனசாக இருக்கணும். கலர் மனசாக இருந்தால் கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கலர் மனசுனா இப்போ நீங்கள் இந்த கார அரிசி, இந்த சம்பா அது இதுன்னு அதில் சத்து உணவு அரிசியாக கலந்துடலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி சாம்பார் மாதிரி வாசனையாக இருக்கணுங்க, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி சாம்பார்லாம் செய்யுங்களேன். எதில் ஊற்றினாலும் அந்த முருங்கைக்காய் போட்டாலும் அது ஒரு வாசனை வரும், மாங்காய் போட்டால் அது வாசனை. அது மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வாசனை மீன்ஸ் நம்ம வாசனை இருக்கக்கூடாது. நம்ம அப்போ தான் லக்ஸு இல்லை சாண்டல் போட்டு குளிச்சிடுவோம், அது கிடையாது. நம்மளை பார்த்து எல்லாம் பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்கணும். விரும்பணும் ஜனங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ரசம் மாதிரி பரவலாக இருக்கணும். ஒரு 10 பேர் இடத்துல நம்ம ரசம் மாதிரி பரவாயில்ல எல்லார்ட்டையும் பேசியிருந்தோம்னு வைங்களேன், அதுவே பெரிய விஷயங்க. ஏன்னா ரசம் வந்து எதுலேயுமே கெட்ட விஷயமா நம்ம எடுத்துக்க முடியாது. ரசம் சாப்பிட்டா நல்லதுன்னுவாங்க. அது மாதிரி நல்ல விஷயத்துக்கு நம்ம பேசினா அது ஒரு நல்லாயிருக்கும். தயிர் மாதிரி கம்முன்னு இருக்கக்கூடாதுங்க, கூலாக இருக்கணும். தயிர் மாதிரி கூலாக இருக்கணும். நல்ல வெயில் பா ஒரு லெசி சாப்பிட்லாம், லெசி மீன்ஸ் தயிர் தானே. அது மாதிரி நம்ம கொஞ்சம் எந்த இடத்துலையும் கோவப்படாமல் கொஞ்சம் கூலாக இருந்தால் நல்லது. ஃப்ரூட் சால்ட்டு மாதிரி சக்தியோடு, சரி ஆமாம், ஃப்ரூட் சால்ட்டு மாதிரி சக்தியோடு இருக்கணுமா. எதுனா அது எல்லா ஃப்ரூட்டும் ஒன்றா இருந்தால் அது சக்தினா அது பாட்டு ஜாலியாக தான் இருக்கும். அது மாதிரி கொஞ்சம் தெம்பாக ஸ்ட்ரென்த்து கொடுக்குற மாதிரி சக்தியாக இருக்கணும். அதாவது நம்ம இருக்கிற இடத்த எந்த பிரச்சனைக்கு ஆளாகாமல் நம்ம அதை பார்த்துக்கணும். ஐஸ்கிரீம் மாதிரி ஜில்லுன்னு இருக்கணுங்க. ஐஸ்கிரீம் மாதிரி ஜில்லுன்னா நம்ம ஏசிக்கு தான் போகணும். அது எதுக்குன்னா மனசை சொல்கிறாங்க, ஐஸ்கிரீம் மாதிரி எதுக்கும் நம்ம கூல் ஆகாமல். ஐஸ்கிரீமை கொஞ்சம் ஹீட் ஆனாலே அப்படியே உருவிடும். அப்படி இல்லை கொஞ்சம் கூலாக வச்சுக்கணும். எல்லாருமே கோவமாக ஒருத்தர் வராரா அவர் வந்து கூல் பண்ணுறா அப்படின்னு அவர் கொஞ்சம் ஜில் ஆக்கிடலாம், அந்த விஷயம். அதே மாதிரி டிகிரி காப்பி மாதிரி நம்ம வாழ்க்கை மணக்கணுங்க. அதெல்லாம் எப்போதும் தான் நடக்கும், டெய்லிலாம் நடக்காது. எல்லாருமே நம்மளை டிகிரி காப்பியை நினைக்க மாட்டாங்க. நீங்கள் நல்லா இருந்தனால சில பேர் உங்களை மோசமான டீயாக தான் கவனிக்க வைப்பாங்க. நீங்கள் என்ன தான் காப்பி போட்டு கொடுத்தாலும் என்ன எப்போ பாரு இதே காப்பி கொடுக்குறான் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதனால் அதை ட்ரை பண்ணலாம். டிகிரி காப்பி மாதிரி நம்ம வாழ்க்கை மணக்கன்றது ட்ரை பண்ணலாம், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே உங்களை சர்டிஃபிகேட் பண்ணுவான்னு எதிர்பார்க்காதீங்க, அது நிச்சயமாக நடக்காது.
உப்பு மாதிரி ஒதுக்க முடியாத இருக்கும். உண்மைங்க அது. சாப்பாட்டில் உப்பு மாதிரி உப்பு இல்லைன்னா சாப்பிட முடியாது. அது பேஷண்ட் ஆகிட்டா அது வேறு விஷயம். ஆனால் இப்போ அதுக்கு அந்த இந்து உப்புன்னு ஒன்று எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதை போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். ப்ரௌன் சுகர்ன்றாங்க, சாரி ப்ரௌன் சால்ட்டுன்றாங்க. அதை வச்சு நீங்கள் சாப்பிட்லான்னு. உப்பு மாதிரி உங்களை ஒதுக்கக்கூடாதுங்க. ஒதுக்க முடியாததாக இருக்கணும், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும். நீங்கள் எந்த பந்தியில் போனால் அவ்வளோ பெரிய இலை போட்டால் கூட உப்பு சின்ன ஸ்பூனில் வைப்பாங்க. அது வேணுன்னா நீங்கள் ஏன் ஆல்ரெடி அவங்க உப்பு போட்டிருப்பாங்க, இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் என்றதுக்காக கொடுப்பாங்க. காய்கறி மாதிரி எல்லா இடம் கலந்துருக்கணும். அதே தான் இந்த ஃப்ரூட் சால்ட்டு மாதிரி தான் இதுவும் காய்கறி மாதிரி எல்லாம் கலந்துருக்கும். சில பேருக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கல. நம்மளை சில விஷயங்கள் நம்மக்கிட்ட அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், சில விஷயம் பிடிக்காம இருக்கலாம். அதனால் அதை சொல்கிறாங்க. சிக்கன் போல் சிக்கனமாக இருக்கணும். ஏன்னா இன்றைக்கி ரேட்டில் சிக்கன் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்க போகுது. கிலோ 220 ரூபான்னு விற்கிறேன். அதனால் சிக்கனமாக இருக்கணுன்றான். ஒரு அரை கிலோ எடுத்தாலே அதே 3 டிவைட் பண்ணிடலாம். கொஞ்சம் குழம்புக்கு எடுத்துலாம், 65 பண்ணலாம், கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். அதான் மீன் கூட விலை ஜாஸ்திங்க. கொஞ்சம் மீனானாலே கிலோ இப்போ 300 ரூபாய் கம்மி கிடையாது எதுவுமே. 300 ரூபாய் கம்மி போச்சுன்னா இந்த ஆற்று மீன் மாதிரி வரும். கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. அதான் விஷயம். அதே மாதிரி சிக்கன் 65 பலரால் கவர பண்ணும். நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் காஸ்ட்லி பிரியாணி போட்டாலும், பாசுமதி பிரியாணி போட்டாலும் சரி, இல்லை இந்த என்ன குட்டி அரிசி ஒன்று வருது பாருங்கள், அது நம்ம சம்பா அரிசியா,
சம்பா சம்பா.
சம்பா அரிசி ஏதோ ஒன்று சின்னது வருது பாருங்கள், அந்த பிரியாணி போட்டாலும் சரி 65 இருக்கான்னு தான் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் எது வச்சுன்னா 65 இருந்தால் அது நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது மாதிரி 65 மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் கௌரவப்படுத்தணுன்றோம், வேறு ஒன்றும் இல்லை. மட்டன் போல் மற்றவங்களால் கொண்டாடப்படணுமா. மட்டன் போல் நம்ம கொண்டாடப்படணுமா. அதாவது ஓவராகவும் கொண்டாட வேணாம், கம்மியாகவும் கொண்டாட வேணாம், லிமிட்டாக கொண்டாடினாலே போதும். ஓவராக கொண்டாடினா நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் ஏறிடுங்க. அதான் விஷயம். ஓகேவா? எல்லோரும் வெத்தலை பாக்கு போடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஏன்னா இப்போ வெத்தலை பாக்கு வந்து போடுற பழக்கமே விட்டு போச்சு பார்த்தீங்களா. முன்னெல்லாம் வீட்டுக்கு வீடு அப்போல்லாம் ஒரு ஃபேமிலி கும்பலாக இருக்கும். வீட்டுக்கு வீடு அந்த வெத்தலை இடிக்கிறதுன்னு ஒரு உரல் ஒன்று வச்சுருப்பாங்க அந்த இரும்பில். நம்ம வீட்டில் வயசானவங்க இருப்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் சின்ன வீட்டில் இருக்கும்போது 2-3 வீட்டில் பாட்டிங்க இருக்காங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே அந்த வெத்தலையை போட்டு இடிக்கிற சவுண்டு எங்களுக்கு கேட்கும். டச்சுக்கு டச்சுக்கு டச்சுன்னு இடிச்சுனே இருப்பாங்க. அதில் உள்ள அந்த களிப்பாக்கு 2 வெத்தலையை போட்டு நல்லா இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சின்ன லேக்கியம் உருண்டை மாதிரி பண்ணி டப் டப்புன்னு வாயில் போட்டுப்பாங்க. அந்த வெத்தலை பாக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. நம்ம இப்போ வந்து கால் வலி, குதிக்கால் வலின்னு சொல்கிறோமே, அதுக்கு என்ன மருந்து தெரியுங்களா? மெயினு நீங்கள் வெத்தலை பாக்கு போடுங்கண்ணே, அந்த கால் வலியே போயிடுங்க.
நான் இதை அனுபவித்து சொல்கிறேன். 2-3 பேருக்கு சொன்னேன், அவங்களுக்கும் சரியாயிடுச்சு. நீங்களும் உங்களுக்கு குதிக்கால் வலி, இந்த காலுக்கு பின்னாடி இந்த செருப்பு போட்டால் வலி அப்படின்றாங்க, அவங்களாம் அப்படி கிடையாதுங்க. அந்த சாப்பிட்ட பிறகு ஒரு 2 நாள் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. ஒரு 2 வெத்தலை கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு போடுங்க. பாக்கு கொஞ்சமாக போடுங்க, நிறைய போட்டால் அது எல்லாம் அந்த பழக்கம் பண்ண வேணாம் நமக்கு. வெத்தலை இந்த சுண்ணாம்பு பட்டாலே அந்த கால் வலி சரியாக போயிடும். அது நான் பார்த்தது, நிறைய பேர் சொன்னது. நீங்களும் ட்ரை பண்ணுங்க இருந்தால். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து வெத்தலை பாக்கு போட்டாலே ஆரோக்கியமாக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச பஞ்சு டைலாக்லாம் சொல்லிட்டேங்க அப்படின்னு அவங்களும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். இதுதான் பேசிட்டேன். ஓகேனா சொல்லுங்கள். அதாவது சாப்பாட்டு விஷயத்தில் நம்ம லைஃப் எடுத்தாந்து சேர்க்குறாங்க, எவ்வளோ அழகாக சேர்த்துருக்காங்க, அதான் விஷயம். இது பிடிச்சிருந்தா பாருங்கள், சிலது பிடிக்கலனா அதையும் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் எனக்கும் தெரியும் இல்லையா. ஓகே, இன்றைக்கி ஏதோ புலம்ப வேண்டியது புலம்பி விட்டேன். ஓகேவா? ஜாலியாக எடுத்துக்கோங்க. Happy Sunday. இன்றைக்கி ஒன்றா ரெஸ்ட் எடுங்க. என்னென்ன வேலை போகணும், அயன் பண்ணணும், எவ்வளோ வேலை இருக்கும். பசங்க யூனிஃபார்ம் இது பண்ணணும், நிறைய இருக்கும். வண்டி துடைக்கணும், வண்டி பெட்ரோல் போடணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஆஃபீஸ் கிளம்புற நேரத்துக்கு கடற்கரைன்னு எல்லாத்துக்கும் நாளைக்கு பார்த்தோன்னா விட்றாதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக முடியாது. டைம் ஆகிடுச்சுன்னா ஒன்று கிடக்கு ஒன்று போயிடும். இன்றைக்கே ஆஃபீஸ் பேக்கில் என்னென்ன எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க, சார்ஜர் எல்லாமே எடுத்து போங்க. ஓகே, பார்ப்போம் மீண்டும்.